வணக்கம். இந்த எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல நம்ம சோதிடத்தின் மூலமாக சிலவற்றை தெரிஞ்சுக்கிறோம், அது நமக்காக. ஆனால் அறிவியலில் தெரிஞ்சுக்கிற போது இன்னும் ஆச்சரியங்கள் இருக்கின்றன. இப்போ சான்றாக நான் அமெரிக்காவுக்கு 2012 போயிருந்தப்ப அறிவியல் பற்றி தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் என்ன பண்ணார், இந்த ஃபியூச்சராலஜி அப்படிங்கிற ஒரு அறிவியல் அரங்கத்துக்கு என்னை அழைச்சிட்டு போனார். அடுத்து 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 வரக்கூடிய நூற்றாண்டுகள் என்னென்ன விந்தைகள் வரப்போகுதுங்கிறத அங்கே அவங்க பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை நான் பார்த்து வியப்படைஞ்சேன். அப்போ தான் நான் நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப இனி வரக்கூடிய காலங்களில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத கேட்டப்ப அது வியப்பாக இருந்தது எனக்கு. இப்போ உதாரணமாக லித்தியம் பேட்ரி, அதாவது இப்போ சாதாரண பேட்டரிக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு நேரம் ஆகும். இந்த சார்ஜ் பண்ண நேரம் ஆகிறதோடு மட்டும் இல்லாமல் அது கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை மாற்றி இந்த லித்தியம் மெட்டல் பேட்டரிகள் விரைவாக சார்ஜ் செய்யப்படும், வெகு நேரம் பயன்படும். இதனால் என்ன லாபம்? இப்போ எலக்ட்ரானிக் கார்னு ஒன்று வந்திருக்குல்லங்க, டெஸ்லா. இந்த காரில் நீங்கள் போயிருக்கேன்னு கூட கேட்கலாம். நான் போயிருக்கேன் அமெரிக்காவில். இப்போ 2019-20க்கு நான் போயிருந்தபோது என்னுடைய இனிய நண்பர், எங்களுடைய தமிழ் இசை மையத்தினுடைய ஸ்பான்சர் திரு பால்சி பாண்டியன் அவர்கள் அவருடைய இல்லத்துக்கு அவருடைய காரில் அழைச்சிட்டு போனார். அந்த கார் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பேட்டரியில் ஆன கார். அது தொட்ட உடனேயே ஸ்டார்ட் ஆகுது. சவுண்டு கிடையாது, புகை கிடையாது. எப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா, கத்தின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சத்தம் இல்லாமல் புகை இல்லாமல் ஒரு கார் எடுத்த உடனே 150 கிலோமீட்டரில் போகுது. எடுத்த உடனே இந்த கார் இப்போ வீட்டுக்கு போனோடனே அவருக்கு என்ன பண்ணாங்கன்னா, அந்த இதுலேருந்து ஒரு இது மாட்டி, இப்போ நம்ம செல்லுக்கு சார்ஜ் போட்டுறோம் பாருங்கள், அது மாதிரி சார்ஜ் போட்டுறாங்க. இரவெல்லாம் சார்ஜ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி போகிற வழியெல்லாம் பெட்ரோல் பல்க் மாதிரி அங்கே வந்து பேட்ரி சார்ஜுக்கான நிலையங்கள் வந்துருச்சு. இது நம்ம இந்தியாவுக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நிறைய கார்கள் வந்துருச்சு. டெஸ்லாங்கிறது அந்த கம்பெனி. ஒருவேளை இங்கே டிவிஎஸ் அந்த மாதிரி கொண்டு வர போகுதுன்னு சொல்கிறாங்க. வந்துருச்சுன்னா நமக்கு நல்லது தான். அப்போ சக்தி, பவர், எனர்ஜியில் அடுத்த நிலைக்கு வந்துட்டோம். இனிமேல் நம்ம எரிபொருளுக்கு பெட்ரோலையோ டீசலையோ நம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். புகையும் இருக்காது, சுற்றுப்புற சூழலும் பாதிக்காது. ஒன்று முடிஞ்சதா? அடுத்தது என்ன அப்படின்னா மெசஞ்சர் ஆர்என்ஏ அப்படிங்கிறாங்க. மெசஞ்சர் ஆர்என்ஏன்னா என்ன அப்படின்னா, இப்போ இந்த வைரஸ் வந்தது. இந்த வைரஸ்க்கு மருந்து என்ன பண்ணோம், வைரஸ்லேருந்தே எடுத்தோம். அதனால் என்ன லாபம்னா மருந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அந்த வைரஸ் உருமாற உருமாற நாம் மருந்தை மாற்ற வேண்டியதாகி போச்சு. இப்போ நீங்கள் லூயி பாஸ்டர் காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எட்வர்ட் ஜென்னர் காலத்தில் பார்த்துருப்பீங்க.
அம்மை நோய் வந்தபோது எட்வர்ட் ஜென்னர் அந்த அம்மை பாலிலிருந்தே, அந்த அம்மை புண்ணிலிருந்தே ஒரு இதை எடுத்து மற்றவர்களுக்கு போட்டு அந்த நோயை போக்குனார். இப்போ நமக்கு இது கொரோனா வேக்சின் அப்படித்தானே, அதுவே நம்முடைய உடம்புல ஒரு சிறு பகுதி செலுத்தி விடணும்னா நமக்கு எதிர்ப்பு சக்தி வந்துருங்கிறோம். ஆனால் இனிமேல் அதுவும் வேண்டியது இல்லையா. வைரஸ் மூலமாக நம்முடைய அந்த வைரஸை உருவாக்கி நம்ம உடம்புக்குள்ளே செலுத்திக்கிறதுக்கு பதிலாக வைரஸ் உதவியே இல்லாமல் நாம் வந்து வைரஸ் எதுக்கிறதுக்கு இதுகள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதுக்கு பேர் தான் மெசஞ்சர் RNA vaccine அப்படிங்கிறாங்க. இது வந்துட்டால் இனி எந்த கொரோனா எப்படி உருவாக்கி விட்டாலும் அதை எதுக்கிற சக்தி நமக்கு வந்துடுங்க. இப்போ ரெண்டாவது இது பார்த்துட்டோம். மூணாவதாக என்ன அப்படின்னா, கல்வித்துறையில் பெரிய பெரிய மாற்றங்கள் வர காத்திருக்குங்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ இந்த கொரோனா கற்றுக் கொடுத்த பாடத்தில் ஒன்று என்ன, வீட்டில் இருந்தே படிக்கலான்னு கண்டுபிடிச்சோம். அதாவது ஆன்லைன் வகுப்புகளை பார்த்தோம். இந்த ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக பிள்ளைகள் படிக்க ஆரம்பித்தாங்க. எல்லாம் work from home, வீட்டிலேருந்தே வேலைகள் நடந்தன. இது நமக்கு ஒன்று கற்றுக் கொடுத்தது என்ன, பள்ளிக்கூட கட்டடங்களோ மற்றவையோ இல்லாமல் எல்லாவற்றையும் நம்முடைய அந்த திரையிலேயே பார்த்து கொள்ளலாம், நாம் கற்றுக்கொள்ளலாம். ஒலி ஒளி என்று காணொளி மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிற போது எல்லா செய்திகளையும் தெரிந்து கொள்கிறோம். இன்னொன்று, நாம் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க அப்படின்னா உரையாடல் நிகழ்கிறது. கான்ஃபரன்ஸ் பூரா அப்படித்தானே. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. 2003 நான் முதல்ல அமெரிக்காவுக்கு போயிருந்த போது அப்போ தான் இந்த ஒரு ஆச்சரியத்தை பார்த்தோம். அங்கே மாநாடு நடக்கிறப்போ இரவு 10 மணிக்கு நம்முடைய மக்கள் ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் அந்த மாநாட்டினுடைய சிறப்புரை நிகழ்த்துறாரு. இங்கே அதிகாலை 5 மணி. அப்போ பெரிய ஸ்க்ரீன், 2003, 18 வருஷத்துக்கு முதல்ல சொல்கிறேன் நான். அவர் பேசுகிறாரு, நாங்கள் எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைதட்டி அதை வரவேற்கிறோம். இதை நான் நேரில் பார்த்தேன். இந்தியாவிலேருந்து பேசுகிறாரு, அமெரிக்காவில் பார்த்தோம். இப்போ எப்படின்னா, இப்போ சர்வசாதாரணமாக அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்துருச்சு. பல்கலைக்கழகங்கள் இதை பண்ண போதாங்க. அதாவது உயர்கல்வி எல்லாவற்றையும் மற்ற கல்வி இது செய்திகளை எல்லாம் பல்கலைக்கழகங்களே காணொளி மூலமாக அனுப்பி மாணவர்களை படிக்க வைத்து பட்டங்களும் தரப்போகின்றன என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எதிர்காலத்தில் இவையெல்லாம் நிகழும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதுக்கு என்ன ஒரு ஆதாரம்னு கேட்டால், 30 ஆண்டுகளுக்கு முதல்ல 70-80களில் சுஜாதா அவர்கள் ஒரு நாவல் எழுதுகிறப்ப இப்படி சொல்கிறாரு, இனிமேல் நம்ம வந்து ஆஃபீஸ் போக வேண்டாம், வீட்டிலேருந்தே வேலை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறாரு. அப்போ கூட நம்ம வந்து சிரிப்பாக இருந்திருக்கோம், இது அது எப்படி வீட்டிலேருந்து வேலை பார்க்க முடியும்னு. ஆனால் அது இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே 100 ஆண்டுகள் கழித்து மனிதன் நிலவில் இறங்க முடியும் என்பதை, எர்த் டு மூன் என்ற நாவல் மூலமாக ஜூல்ஸ் வர்ன் எழுதி காண்பித்தார். அதை நிரூபித்து காண்பித்தார்கள் அமெரிக்கர்கள் என்று சொன்னால், 1969 அப்பல்லோ 11 என்கின்ற அந்த விண்கோள் மூலமாக அவர்கள் சென்று சந்திரனில் இறங்கினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக சாதித்து காட்ட முடியும். வருங்காலங்களில் அறிவியல் எத்தனையோ சாதனைகளை நமக்கு தர இருக்கின்றன. அவை மனிதருக்கு எளிமையையும் வலிமையையும் தரும் என்பது உண்மை. விஞ்ஞானத்தை ஆராய்வோம், அனுபவிக்க கற்றுக்கொள்வோம், அதன் மூலம் தீமை வராமல் பார்த்துக்கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.